5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் துணை சபாநாயகர் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்தில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாமை துணை சபாநாயகர் பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கும் முகாம்களில் 1,61,643 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட உள்ளது. இதற்காக மாவட்டம் முழுவதும் 992 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கிராம சுகாதார செவிலியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர் என மொத்தம் 7103 பணியாளர்கள் ஈடுபடுகின்றனர். முகாம்கள் இன்று முடிவடைந்ததும் பணியாளர்கள் நாளை வீடு வீடாக சென்று விடுபட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து அளிக்க உள்ளனர். மேலும் மக்கள் தொகை அதிகமாக கூடும் பகுதிகளான ரயில்வே ஸ்டேஷன், பேருந்து நிலையம், கோயில் வளாகங்களிலும் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை முகாமுக்கு அழைத்து சென்று போலியோ சொட்டு மருந்து கொடுத்து போலியோ நோயை ஒழிக்க ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், துணை இயக்குநர் சுகாதார பணிகள் செல்வகுமார், நகர செயலாளர் கார்த்திவேல் மாறன், நகராட்சி ஆணையர் வசந்தி, நகரமன்ற துணைத் தலைவர் ராஜாங்கம் மற்றும் மருத்துவ அலுவலர்கள், செவிலியர்கள் பங்கேற்றனர்.
அடுத்த குழந்தை, அடுத்த குழந்தை.
அடுத்த குழந்தை.
இப்போ பார்க்க சொல்லுங்க அண்ணா. அண்ணா, அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க. Sir, sir. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கரெக்டாக வந்து. மேடம், மேடம்.
அம்மா, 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 கொஞ்சம் ஓரம் வாங்கம்மா.
அம்மா, கொஞ்சம் நீங்க கையெடுங்கம்மா.
சார். டேய் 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 டேய்.
போங்கம்மா, ஏன் நீ ஜான்சி?